எல்லாருக்கும் வணக்கங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, APR news பற்றி சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. APR news பற்றி சொல்கிறதுக்கு இப்போதைக்கு எதுவுமே இல்லைங்க. ஏன்னா வந்து வாட்ஸ்அப் குரூப்லாம் வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டுக்கிறாங்க. இன்னும் வந்து அது ஆன் பண்ணவே இல்லை. அவங்களா எப்படா ஒரு டைம் எதனா ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுவாங்க, அது மட்டும் தான் இப்போதைக்கு. அதனால் வந்து வாட்ஸ்அப்பு ஓப்பன் இல்லை. எந்த நியூஸுமே எனக்கும் தெரியலைங்க. நானும் உங்களை மாதிரி தான் இருக்கேங்க. நானும் வந்து புது ஏஜென்ட்டு சொன்ன மாதிரிங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ தான் வந்து ஏபிஐயில் பண்டு சீட்டு பிடிச்சேன். நிறைய நஷ்டம் வந்து அதனால் எங்களுக்கு 3-4 லட்சம் நஷ்டமாக தான் ஆச்சு. வட்டி கட்டி மீன் முடியல எங்களால். சீட்டு கட்டி போயிடுச்சு. அதனால் வந்து அதை நினச்சி நினச்சி எங்களுக்கு ஒரு வாட்டி அதே மனவேதனை ஆயிடுது. எங்கள் வீட்டுக்காரர் வேணாம் கட்ட வேணாம்னு சொன்னார். அவர் பேச்சு மீறி கட்டலாம் கட்டலாம்னு சொல்லிட்டு என்னுடைய ஆசை தான், பெண் ஆசைன்னு சொல்கிறாங்களே அதுமாரி எங்கள் என்ன பண்ணுறதுங்க, நம்மளோட சூழ்நிலை. 1 ரூபா போட்டால் 2 ரூபா வருதுன்றாங்களே, அரிசி பருப்புலாம் நிறைய தரேன்றாங்களே, அதனால் ஒரு ஆசையில் நம்ம சேர்ந்தோம். நம்மளுக்கு நம்ம சேர்ந்த ராசி அப்படியாப்பட்ட ராசி ஆகுது. எங்கே போனாலும் நம்ம நேரம் நம்ம கூட வருது. என்ன பண்ணுறதுங்க, என்னைக்குனா நல்ல காலம் வரும் நம்மளும் எதிர்பார்த்துன்னு இருக்கிறோம். அதே மாதிரி தாங்க. ஆனால் எனக்கு எந்த நியூஸுமே தெரியலைங்க. அதை பற்றி எனக்கு அவ்வளோ இப்போ நான் ரொம்ப பேசுறதே கிடையாது. நீ நிறைய வாட்டி கமெண்ட் நாங்களே எனக்கு நான் காசு கட்டி ஏமாந்துட்டேன், ரொம்ப ஏமாற்றம் அதிகமாகி போச்சு. அதனால் வந்து எங்களுக்கு அதை பற்றி நாங்கள் அவ்வளோ அந்த வாட்ஸ்அப் குரூப் மாதிரி இருக்கேன். எப்போனா எதனா ஃபோட்டோ போட்டால் பார்ப்பேன். ஏன்னா காசு கொடுக்குற மாதிரிலாம் போடுறாங்க. அதான் காசு கட்டி இப்போ நகைலாம் கொடுக்கறது இல்லையா, அதெல்லாம் கிடையாது. இப்போ எதனாலே அது வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணாதே இருக்காங்க. எதனா ஓப்பன் பண்ணி வச்சாலும் எதனா நான் 1-2 பேசுவேன். நான் ஒரு டைம் கூட வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பேசினேன். இந்த மாதிரி எங்களுக்கு பொருள் தரல, எங்களுக்கு ரொம்ப நஷ்டமாயிடுச்சு, வட்டி கட்ட முடியல, சீக்கிரம் எங்கள் காசு தாங்க, எங்கள் பொருள் தாங்க அப்படின்னு. அதுக்கு வந்து அந்த நான் காசு கட்டினேன்ல, அந்த அவங்க மாம்பாக்கு பிரான்ச்சில் அவங்க வந்து அதனுடைய மாம்பாக்கு பிரான்ச்லேருந்து மேனேஜர் ஒரு அம்மா ஒரு அக்கா, அவங்க ஃபோன் பண்ணி நீ வா வாட்ஸ்அப் குரூப்பில் பேசினேன், அந்த வாட்ஸ்அப் குரூப்பை டிலீட் பண்ணிவிடு, நீ பேசின டிலீட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்க்கா நான் தப்பாக எதுவுமே பேசலையே, எங்களுடைய காசு தாங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படி தானே பேசி அமிச்சேன். ஒரு 2 மாதத்துக்கு 2-3 மாதம் ஆகிட்டு நினைக்கிறேன், 2, 3, 4 மாதம் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்களும் கொஞ்சம் கோவம் பேசினாங்க, எனக்கும் கோவம் வந்துச்சு. நான் தப்பாக எதுவுமே பேசவே இல்லையே, உங்களோட காசு தாங்க, நாங்கள் கஷ்டப்படுறோம்னு சொன்னேன் அப்படின்னா தான் அவங்களும் ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப பேசுறது கிடையாது. எப்படா நாங்கள் வந்து கேட்டால் கூட ஒரு வாட்டி ஃபோன் எடுப்பாங்க, இப்போ தரேன் அப்போ தரேன்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஏன்னா காசு கட்டினால ஒரு மேனேஜர் அம்மா கிட்ட அவங்ககிட்ட இப்போ தருவோம் அப்போ தருவோம் சொல்லி நிற்பாங்க. நாங்களும் கேட்டுன்னு சொல்லிட்டு கம்முன்னு தலையாட்டின்னு வீட்டில் நானும் எங்கள் மூஞ்சி எங்கள் வீட்டுக்காரரும் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சி பார்த்து கஷ்டப்பட்டுன்னு இருப்போம். தேவையில்லாத வேலையாக போச்சு அப்படின்னு. வேறு எந்த நியூஸும் எங்களுக்கு தெரியலைங்க. சாரிங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆனால் அது ரொம்ப எங்களால் இப்போ வந்து எல்லா விலைவாசி ஏறி போச்சுங்க. இன்றைக்கி 1 கிலோ அரிசி வாங்க போனாலே சாதாரணமாக ஒரு காய்கறி சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு அரிசிக்கு 180 ரூபாய், 100 ரூபா அந்த அரிசி 180 ரூபாய், 200 ரூபாய் போச்சான். இப்போ எப்படி இந்த விற்கிற விலைவாசிக்கு நம்ம மளிகை சாமான், ஃபோன் ரீசார்ஜ் எல்லாம் பண்ணி எப்படி சாப்பிட போகிறோம், எப்படி சம்பாதிக்க போகிறோம்னு சொல்லிட்டு அதே ஒரு கஷ்டமாக இருக்குதுங்க. இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன், அதுலனா நம்மளுக்குனா கொஞ்சம் ரெகுலராக வருமானம் வரும்னு நினச்சேன். அதில் வரலைங்க, ஏமாற்றம் தான் வருது. ஏன்னா எனக்கு வந்து ஒரே வாட்டி தான் சம்பளம் வந்தது, அதுக்கப்புறம் சம்பளமே வரல. இந்த சேனல் ஆரம்பித்து 4 வருஷம் ஆச்சு. நான் இந்த ஃபோனாக கூட வீடியோ எடுக்கிறது, அப்லோட் பண்ணுறது, அப்படி இப்படி பண்ணுற டைமுக்கு ஏன்னா ஒரு வேலைக்கு போயிருந்தா கூட மாதம் 10,000னா கூட நான் இது வரைக்கும் 4 வருஷத்துக்கு 4 லட்சம் சம்பாதிச்சிருக்கலாம், 2 லட்சமாக சம்பாதிச்சிருக்கலாம். இந்த யூடியூப்பில் வந்து அந்த அளவுக்கு வருமானம் கிடையாது. ஒரு சிலர் நினச்சிக்கிறாங்க யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க நிறைய சம்பாதிப்பாங்கன்னு சொல்லிட்டு. அது சத்தியமாக உண்மை கிடையாதுங்க. நாங்கள் இதை ஃபோன் வாங்கினோமே அந்த காசு கூட நாங்கள் இன்னும் சம்பாதிக்கல. ஃபோன் வாங்குறதுக்கு 18,000 20,000 ஆயிருக்கலாங்க, அந்த காசும் சம்பாதிக்கல. ரீசார்ஜ் பண்ணிக்கிறோம் அந்த அளவுக்கு நாங்கள் இன்னும் காசு சம்பாதிக்கவே இல்லைங்க. ஒரே வாட்டி தான் சம்பளம் வந்து 8,600 ரூபா. அதுக்கப்புறம் சம்பளம் வரல. ஒரு நாளைக்கு வந்து 5 ரூபா அப்படி தான் வந்து 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா. நிறைய வியூவர்ஸ் வந்தால் தான் நிறைய பேர் நிறைய சம்பளம் வரும், நிறைய காசு வரும். அதனால் எனக்கு வரல. சரி, நான் வந்து எப்போனா வரட்டும், ஒரு உண்டியில் போகிற மாரி தான் எப்பவுமே சொல்கிற மாரி ஒரு ஒரு ரூபா 2 2 ரூபா நம்மளால் டெய்லி சேர்க்க முடியல. சரி, இந்த யூடியூப் மூலமாக நம்ம எப்போ வந்து சம்பளம் வரட்டும் சொல்லிட்டு நாங்களும் பொறுமையாக வந்து அது அது அந்த வேலை வந்து கரெக்டாக செய்கிறோம். ஏன்னா பாதியிலே வந்து இப்போ மூழ்கனா தாண்டும், பாதி கண்ணா தாண்டோம், மூழ்கனா தாண்டதுக்கு இன்னும் கொஞ்சம் இருக்கும் சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் கஷ்டப்பட்டு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் 4000 வாட்ச் ஹவர்ஸு கஷ்டப்பட்டு கொண்டு வந்தோம். இதேத்துக்கு வந்து நம்ம வீடியோ அப்லோட் வீடியோ இல்லைன்னா நம்மளோட சேனல் வந்து அப்படியே ஓடாதுங்க. அதுக்கப்புறம் ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆகிடுனா யார் ஃபோனுக்கு போயிட்டு ரீச் ஆகாது. அதனால் வந்து தான் கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைச்சோல்லாம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறாங்க. அவ்வளோதாங்க. எங்கள் நாளைக்கு வந்து வேறு ஒரு தலைப்பில் புதுசாக ஒரு தலைப்பு வச்சு ஒரு வீடியோ எடுக்கிறேங்க. அப்போ பாருங்கள். பாய்ங்க.